போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா கொல்கத்தால பயிற்சி மருத்துவராக பணிபுரிஞ்சிட்டு இருந்த ஒரு பெண்மணியை பார்த்தீங்கன்னா ரேப் பண்ணி கொன்னுட்டாங்க. இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று கொல்கத்தா கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வாங்கியிருக்காங்க. உண்மையாலுமே அவன் தான் அந்த குற்றத்தை பண்ணானா, இல்லை அவங்க கூட சேர்ந்து இன்னும் நிறைய பேர் பண்ணாங்களா, இல்லை ஒருத்த மட்டும் தான் பண்ணான்னு சொல்றாங்களே அது உண்மையா? இந்த கோர்ட் கொடுத்த தீர்ப்பு இந்த கேஸ்க்கு ஒர்த்தா இருக்கா இல்லையா, அந்த மாதிரி பல விஷயங்களை இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போன வருஷம் ஆகஸ்ட் மந்த்ல பார்த்தீங்கன்னா ஆர்ஜிகார் அப்படின்ற ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா பயிற்சி மருத்துவர் ஒரு பெண்மணி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை பண்ணி கொன்றுருக்காங்க. அந்த இன்சிடென்ட் சம்பந்தமா ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவன் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய் ராய். இறந்த இந்த பொண்ணோட ஆட்டோப்சி ரிசல்ட் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணை கேங் ரேப் தான் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் மட்டும் சம்மந்தப்படல, நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இந்த பொண்ணோட கண்ணா இருக்கட்டும், மூக்கா இருக்கட்டும், வாயா இருக்கட்டும், அது மாதிரி பல இடத்துல அடிபட்டிருக்கு. எல்லாமே நெயில் மார்க்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பெண்ணோட உடம்புல இருந்து எடுக்கப்பட்ட செமன் மட்டுமே பார்த்தீங்கன்னா 150 கிராம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஆட்டோப்சி ரிசல்ட் சொல்லுது. பட் இந்த கேஸை சிபிஐ விசாரிச்சிருக்காங்க. விசாரிச்சுட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேங் ரேப்புங்கிறது சும்மா அது வந்து ஒரு கேங் ரேப்பே பண்ண கிடையாது, அது ஒரு பொய்யான விஷயம், யாரும் நம்பாதீங்க, ஒரே ஒருத்தர் மட்டும் தான் ரேப்ல சம்மந்தப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஆட்டோப்சி ரிசல்ட்ல கேங் ரேப் தான் பண்ணிருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அது ஹாஸ்பிட்டல்னால அங்கே இருக்கிற டாக்டர்ஸுமே அதை பார்த்தோன்னுமே தெரிஞ்சிருக்கு இது வந்து ஒரு கேங் ரேப் தான்ட்டு. பட் சிபிஐ வந்து எதுக்காக வந்து ஒருத்தர் மட்டும் தான் பண்ணியிருக்கான், அது இந்த சஞ்சய் ராய் மட்டும் தான் பண்ணியிருக்கான், மற்ற யாருமே சம்மந்தப்படலை அப்படின்னு சொல்றாங்கன்னு இன்னமும் நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணோட அப்பா அம்மாவே வந்து அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் கவர்மெண்ட்டை நம்புறோம், ஜட்மெண்ட்டை நம்புறோம், பட் ஏன் இந்த மாதிரி என் பொண்ணை வந்து நிறைய பேர் சேர்ந்து ரேப் பண்ணிக்கிறாங்க, அந்த விஷயத்தை மட்டும் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா சஞ்சய் ராய்னு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு இறந்த அடுத்த நாளே சஞ்சய் ராயை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இவன் தான் இந்த குற்றத்துக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பட் இந்த சஞ்சய் ராயை கோர்ட்டில் ஆஜர் பண்ணும்போது இவன் ஒவ்வொரு தடவையும் என்ன சொல்றான், நான் இதை பண்ணலை, நான் இதை பண்ணலை அப்படின்னு அவன் சொல்றான். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்ல ஒரு ஐபிஎஸ்க்கு சம்மந்தம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் ருத்ராட்ச மாலை அணிஞ்சிருந்தேன், அந்த ருத்ராட்ச மாலை பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி தப்பாக நடந்திருந்தேன்னா அந்த பொண்ணு கையால் பிச்சிருப்பாங்க, பட் இது இன்னும் என் கழுத்தில் அப்படியே தான் இருக்கு, அப்படிங்கிறப்ப நான் அந்த தப்பு பண்ணலைன்னு தான் அர்த்தம் அப்படின்ற மாதிரி ஒரு கிளைம் வச்சிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காலேஜோட பிரின்சிபலுக்கும் இதில் சம்மந்தம் இருக்கு அப்படின்ற மாதிரி அவன் சொல்லியிருக்கான். பட் இதை பற்றி சிபிஐ எதுவுமே விசாரிக்கவும் இல்லை. பிரின்சிபலை வந்து இந்த கேஸ் சம்மந்தமாக விசாரிக்காம அவரை வேற ஒரு கேஸ்ல போட்டு அப்படியே டைவர்ட் பண்ணிட்டாங்க. உண்மையா என்ன நடந்துச்சு, ஏன் இந்த சஞ்சய் ராயை மட்டும் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, இவன் யார் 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 சொல்றானோ அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. சரிப்பா ஓகே, மற்றவங்களாம் விட்டாங்க, சஞ்சய் ராய் மட்டும் பிடிச்சிட்டாங்க. இவனுக்கு என்ன தீர்ப்பு நேற்று கொடுத்தாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இவனுக்கு பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 50,000 ரூபாய் அபராதம் கட்ட சொல்லியிருக்காங்க கோர்ட்ல. பட் இந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா யாருக்குமே பிடிக்கல. இவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஏமாற்றமாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவன் ஒருத்தன் தான் குற்றவாளி சொல்லி இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் இன்னும் சம்மந்தப்பட்டவங்களை அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி பெண்ணோட அப்பாவா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், அவங்க ஃபேமிலியா இருக்கட்டும், எல்லாருமே கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட ஒர்க் பண்றவங்களுமே இந்த தீர்ப்பை வந்து நாங்கள் எதிர்பார்க்கல, நாங்கள் வந்து மரண தண்டனை தான் எதிர்பார்த்தோம், அது மட்டும் இல்லாமல் இந்த தப்பு பண்ண எல்லாருமே அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபி சார்பாகவும் இந்த தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் சார்பாகவும் இந்த தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இந்த குற்றத்தை பண்ணது ஒரே ஒருத்தர் தானா, இல்லை இவங்க கூட சேர்ந்து இன்னும் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்களா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கா? ஏன்னா ஆட்டோப்சி ரிசல்ட்ல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, அது எல்லாமே மறைக்கப்பட்டிருக்கிறது தெளிவாக தெரியுது. ஸோ அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையாலுமே இந்தியாவில் குற்றம் செஞ்சவங்களுக்கு தான் தண்டனை வருதா, இல்லை குற்றவாளியே இல்லாத ஒருத்தனை பிடிச்சி இவன் தான் குற்றம் செஞ்சான்னு சொல்லி தண்டனை கொடுக்குறாங்களா, இல்லை தப்பு பண்ணவங்களாம் பணத்தை கொடுத்து ஏமாத்திட்டு இருக்காங்களா அப்படின்ற உங்களுக்கு என்ன தாட் இருந்தாலும் சரி கண்டிப்பாக கமெண்ட்ல பண்ணுங்க. Thank you.